பூச்சி மருந்தெல்லாம் தெளிச்சிட்டு நல்லா உரம் போட்ட பிறகு பாருங்கள் பூலாம் எப்படி பூத்துருக்கு. நல்லா பிச்சு கட்டிட்டு வருதுங்க தளிர்லாம். நல்லா பூச்சி பிடிச்சி இருந்தது லாஸ்ட் டைமு. செடிங்களெல்லாம் அப்படியே இலையெல்லாம் சுருட்டி சுருட்டி வந்தது. பாருங்கள் அவ்வளோ அழகாக பூத்துருக்கு. பன்னீர் ரோஸு நல்லா பாருங்கள், மொட்டெல்லாம் பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக வர ஆரம்பிச்சிச்சு. ஆரஞ்சு பாருங்கள் நல்லா செடி பூ எவ்வளோ அழகாக கொத்தாக பூத்துருக்கு பாருங்கள். மொட்டை எக்கச்சக்கமாக வச்சுருக்கு. தளிர் பாருங்கள் சும்மா பிச்சு கட்டிட்டு வருது. அடியில எல்லாம் எப்படி வந்து பாருங்கள். ஒரு கிளை வந்து பக்கத்தில் வந்துருந்ததுங்க. அதை வந்து நம்ம பூவெல்லாம் நிறைய இருந்ததுன்னு கட் பண்ணி ஒரு சின்ன தொட்டியில் மண் போட்டு கொட்டி வச்சேன். அதில் வந்து பாருங்கள் ஒரு கிளை நட்டு வச்சேன். அதில் ஒரு குட்டி பூ பாருங்கள் இவ்வளோ அழகாக வந்திருக்கு. பதிய போட்ட செடி இது கொஞ்சம் நல்லா வளர்ந்தா வேறு தொட்டியில் மாற்றிடலான்னு பூவெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு கிளை சும்மா அப்படியே சொருவி வச்சேன். அது பாருங்கள் இவ்வளோ அழகாக அதில் ஒரு மொட்டு விட்டு அதில் ஒரு குட்டி பூ வந்திருக்கு செம்மையாக. இது பார்ப்போம் எப்படி வளருதுன்னு. வளர்ந்த உடனே வேறு தொட்டியில் மாற்றிடலாம்.